இன்றைக்கு நாற்பத்தி நான்காவது நாள் மகன் பிரயனுக்காகவும் உங்க பிள்ளைக்காகவும் ஜெபிக்க போகிற வேதவசனம் ஆதியாகமம் முப்பத்தி ஐந்தாம் அதிகாரம் பதினோராவது வசனம். பின்னும் தேவன் அவனை நோக்கி, நான் சர்வ வல்லமையுள்ள தேவன், நீ பெருகவே பெருகுவாயாக. இந்த வார்த்தையின்படி நம்முடைய பிள்ளைங்க ஞானத்திலும் அறிவிலும் தேவ பிரசனத்துக்குள்ள பெருகும்படியாய் வளரும்படியாய் ராஜாக்களை உண்டாக்கும் சந்ததி நம்ம பிள்ளைகளுடைய சந்ததியின் அடையாளத்துல இருக்கும்படியாய் அவங்க பாதங்கள் தேவ திட்டத்தையும் தேவ பிரசன்னத்தையும் ராஜ்யத்தை கட்டுகிற அடையாளத்தை நோக்கி மாத்திரமே தொடர்ந்து நகர்ந்து போகும்படியாய் இயேசுவின் நாமத்தினால முப்பத்தி ஐந்து பதினொன்னு பிள்ளைங்க வாழ்க்கையில பேசுகிறோம், பிள்ளைங்க பாதையில பேசுகிறோம். சர்வ வல்லமையுள்ள தேவனுடைய பிரசன்னம் அவர்களோடு தங்கி தாபரித்து வழி நடத்தும்படியாய் தகப்பனே நீர் கொடுத்த அதிகாரத்தின்படி பிதா குமாரன் பரிசுத்த ஆவியின் பெயரால் பிள்ளைகளை பிளஸ் பண்றோம், ஆசீர்வதிக்கிறோம். நடத்துங்கப்பா இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென்.
Prayen Axel சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.